உபதேசிக்கும் உணர்வை கேட்டுக்கொண்டே இருப்பவர்கள் அவர் சொல்வது புரியவில்லை என்றால் இந்த உணர்வை இணை சேர்த்து விட்டால் அடுத்து நீங்கள் சிந்தித்தாலும் இந்த நிலை வர வேண்டும், வராது. ஆகவே உபதேசிக்கும் உணர்வை இதை பெற வேண்டும், இதை அறிய வேண்டும், அறியும் உணர்வுகள் எனக்குள் வளர வேண்டும் என்று ஏங்கி பெற்றால் இந்த உணர்வின் தன்மை உங்களுக்குள் அணு கருவாக்கி நினைவு கொள்ளும் போது அதன் இயக்கமாக வரும். வாத்தியார் பாடம் சொல்லிக் கொடுக்கிறார் என்றால் சொல்லுவது எனக்கு அர்த்தமாகவில்லை என்று ஏங்கி பெற்றால் அடுத்து அவர்கள் பார்த்தாலும் அந்த அறிவு அவர்களுக்கு வராது. ஆகவே இன்றைய நிலைகளில் நாம் எதனை கூர்மையாக இப்போ வேதனையாக வருகின்றார்கள், இந்த நோயெல்லாம் நீங்கும் என்று சொன்னால் உற்று பார்ப்பார்கள். அந்த நோய்க்கு மட்டும் உணர்வின் தன்மை நுகர்வார்கள். அந்த உணர்வின் தன்மை தனக்குள் பருக இயங்குவார்கள். ஆனாலும் இந்த உண்மையின் உணர்வின் தன்மையை நாம் பெரும் நிலை இழந்துவிட்டு நமக்கு நோய் தீர்ந்தால் சரி என்ற உணர்வில் தான் வரும். ஆக ஒன்று மட்டும் இது உதவாது. அவர் மகிழ்ச்சியின் உணர்வை நமக்குள் சேர்த்தாலும் பிணிவிடும் அந்த உணர்வின் நஞ்சின் அணுக்களை இது மாற்றி அமைத்து அதனை அடக்கி அதன் உணர்வின் தன்மை கொண்டு ஒளியாக மாற்றும் நிலை வரும். ஆகவே நாம் எண்ணத்தின் வலுகொண்டுதான் உபதேசிக்கும் உணர்வுகளை நமக்குள் வளர்த்து அருள் மகிழ்ச்சியின் அல்வட்டத்தில் நாம் வாழ்ந்திடல் வேண்டும். இந்த உடல் நமக்கு சொந்தம் அல்ல, நம் உயிரை நமக்கு சொந்தமாக்க வேண்டும். இந்த உடலை விளைந்த உணர்வின் அணுக்களை நமக்குள் சொந்தமாக்க வேண்டும் என்றால் அருள் மகிழ்ச்சியின் உணர்வை நமக்குள் பாய்ச்சப்பட்டு உயிர் ஒளியானது உணர்வை ஒளியாக இதை இணைத்து இந்த உயிரின் துணை கொண்டு உணவின் தன்மை தனக்குள் இணைத்து இந்த உடலை விட்டு சென்றால் ஒளியின் கதிராக மாற்றிடும் உணர்வு பெற வேண்டும். ஆக இவ்வாறு மாற்றிடும் நிலை பெற வேண்டும் என்றால் தான் பெற்ற சக்தி தன் மனைவி பெற வேண்டும் என்று எண்ணுதல் வேண்டும். ஆக கணவனால் பெற்ற சக்தி கணவன் உயர வேண்டும் என்று கணவனும் மனைவியும் இந்த உணர்வு ரெண்டையும் ஒன்றிதை செயல்படுத்த வேண்டும். இதைத்தான் காலை dhruva தியானத்தில் நாம் இதையெல்லாம் எண்ணி இயங்குதல் வேண்டும்.